அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், மனைவியின் சொல் பேச்சை கேட்காத கணவன்மார்களை உடனடியாக மனைவியின் சொல் பேச்சை கேட்டு நடக்கச் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் உங்களிடம் இருக்கிறதா என்று சகோதரிகள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவ்வாறு கேட்கக்கூடிய சகோதரிகளுக்கும் இனி வரும் காலங்களில் இந்த காணொளிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் சகோதரிகளுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. கணவன் நல்ல பதவியில் இருந்தாலும் வேலை இல்லாதவர்களாக இருந்தாலும் சில இடங்களில் பிடிவாத குணத்துடன் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மனைவியின் சொல் பேச்சையோ அல்லது அவர்களது வேறு பேச்சையோ மனைவியின் சொல் பேச்சை கேட்பதே இல்லை என்கின்ற சூழ்நிலை இன்றும் சில குடும்பங்களில் இருந்து கொண்டிருக்கின்றன. இதுபோன்று இருக்கக்கூடிய குடும்பங்களில் இருக்கும் சகோதரிகள், உங்களுடைய கணவர் உங்கள் சொல் பேச்சை கேட்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கணவர் பிறந்த தேதி மற்றும் அவருடைய ராசி நட்சத்திரம், ஒரு ஃபோட்டோ இவை மட்டும் இருந்தால் போதும், உங்களுடைய கணவரை உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்கள் சொல் பேச்சை கேட்கும்படி செய்ய முடியும். இதை செய்வதற்கு ஆண் வசிய மூலிகைகளை ஞாயிற்றுக்கிழமையன்று சேவல் பலி கொடுத்து முறைப்படி சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஓதி எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுக்கக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு நபர் மனைவியின் சொல் பேச்சை கேட்டு நடக்க வேண்டுமோ அந்த நபரினுடைய பெயரை வெள்ளைத்தாள் மற்றும் செம்பு தகட்டில் ஒரே மாதிரியாக எழுதி, ஒரு தகட்டில் செம்பு தகட்டில் மஞ்சளும் வெள்ளைத்தாளில் குங்குமமும் வைத்து எதிரெதிர் திசையில் இறுக்கமாக சிகப்பு நூலை கொண்டு கட்ட வேண்டும். கட்டி முடித்த பிறகு இந்த மூலிகையை எடுத்து வந்து மனைவியின் பெயரை 1008 முறை சொல்லி, ஒவ்வொரு முறை சொல்லி முடிக்கும் பொழுதும் கணவனின் பெயரை சொல்லி இவர் இவருக்கு வசியமாக வேண்டும் என்று இரவு 12 மணிக்கு மேல் அமர்ந்து 2 மணிக்குள் எவ்வளவு முறை முடியுமோ, குறைந்தது 108க்கு மேல் சொல்ல வேண்டும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சொல்லிவிட்டு கணவனின் பெயர் எழுதப்பட்ட தாமிரத்தகட்டை வெள்ளி தாயத்தில் வைத்து அடைத்துவிட்டு கணவன் பெயர் எழுதப்பட்ட வெள்ளைத்தாளை இந்த தாயத்தின் மீது வைத்து நன்றாக மஞ்சள் மற்றும் சிகப்பு நிறமுள்ள நூலை ஒன்றாக வைத்து இறுக்கி கட்டி வைத்து விட வேண்டும். கட்டி வைத்த இந்த தாயத்தானது 7 நாட்களுக்கு பின்பு எடுக்கப்பட்டு எந்த பெண்ணுக்கு கணவன் வசியமாக வேண்டுமோ அந்த பெண்ணிடம் கொடுக்கும் வரையில் கட்டப்பட்டே இருக்க வேண்டும். இந்த தாயத்தினை வாங்கக்கூடிய அந்த பெண்ணானவர் குலதெய்வத்தை வணங்கி இந்த தாயத்தினை வாங்கி தன்னுடைய கை அல்லது இடுப்பு பகுதியில் மட்டுமே கட்டிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு கட்டிக்கொள்ளும் பொழுது இது நாள் வரை உங்களுடைய பேச்சை கேட்காமல் இருந்த கணவன் உங்கள் சொல் பேச்சை மட்டுமே கேட்டுக்கொண்டு நீங்கள் சொல்லக்கூடிய நல்ல வேலைகளை செய்து குடும்பத்தின் ஒற்றுமைக்காகவும் குடும்பத்தின் மேன்மைக்காகவும் எப்பொழுதும் உங்கள் சொல் பேச்சை கேட்டுக்கொண்டிருப்பதை நீங்கள் காணலாம். இதை கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் குடும்ப நலனுக்காகவும் செய்வதனால் எந்த விதமான பாதிப்போ பாதகமோ ஏற்படாது. இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.